ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலிக்கும் உண்மையிலே கல்யாணம் ஆகிருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்திராணி ஒரு திட்டத்தை போட்டு ரெண்டு பேருக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சிவாவை காணல. உடனே வந்து அவங்க இந்திராணி வந்து அயலி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, சிவா எங்கே போனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவர் எங்கே போனார்னு தெரியல நீ, நானும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், அவர் ஃபோனை எடுக்கல அப்படிங்கவும் இப்போ இந்திராணியும் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. சிவா ஃபோனே எடுக்கல. அப்போ இந்திராணி பார்த்தோம்னா அவங்க அயலே தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. உண்மையை சொல்லுங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் உண்மையிலே கல்யாணம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன நீ எங்களை போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் எனக்கு என்னமோ வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு சொன்னீங்களா, அந்த கோயிலில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை நான் செக் பண்ணி பார்த்தேன், அதில் சிவா வந்து உன் கழுத்தில் தாலி கட்டுற மாதிரிக்கு எந்த வீடியோவும் இல்லை அப்படிங்கவும், என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஒருவேளை நாங்கள் தாலி கட்டின இடத்துல கேமரா இல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், சரி பரவாயில்ல, ஆனால் கோயிலை வச்சு யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அதுலேயும் உங்கள் பேர் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் என்ன திட்டம் போட்டால் கல்யாணம் பண்ணணும், திடுதுப்பு தான் நான் கல்யாணம் பண்ணணும், அதனால தான் எங்கள் பேர் அதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட அயிலையும் எவ்வளோ சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிவா அண்ணா வந்தாச்சு அப்படின்னு பொன்னி சொல்லவும், உடனே வந்து பார்த்தீங்களா என் புருஷன் வந்துட்டார் அப்படின்னு அயலி சொல்லவும், உடனே வந்து இந்திராணி வெளியே வராங்க. அப்போ சிவா கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன எங்கே போனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்னக்கா நீங்கள் திடுதுப்புன்னு வந்து இந்த மாதிரிக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை வச்சுட்டீங்க, அதனால தான் அவளுக்கு தாலி செயின் வாங்குறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயின் எடுத்து காட்டவும், உடனே இந்திராணியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அடுத்தது சரி நீ ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லவும், அப்போ சிவாவும் வந்து வேற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க ரெடி ஆகிட்டு வராங்க. ரெண்டு பேரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே இங்கே பார்த்தோம்னா ரித்திகாவும் செல்வநாயகியும் தடுத்து நிறுத்துறாங்க. அவங்க எதுக்காக உட்காரணும், நாங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு என்ன இருந்தாலும் சரி அயலி தான் உன்னை விட மூத்தவ, அதனால அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் செய்யணும் அப்படிங்கவும், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி தான், அவன் ஒன்றும் இந்த வீட்டுக்கு மருமக கிடையாது, இந்த வீட்டுக்கு முறைப்படி வந்தவன் நான் தான் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு நான் ஒரு முடிவு எடுத்தோம்னா அதுக்கு மேலே யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி நீங்கள் போய் உட்காருங்க அப்படிங்கவும், இதை கேட்டதுமே ரித்திகா கபிலன் வந்து வழக்கம் போல கோபத்தில் இருந்துட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா அவங்களுக்கு காப்பு கயிறை கட்டுங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ அயலி கையில் காப்பு கயிறை கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அயலியோட ஃபோன் வந்து ரிங் ஆகிட்டே இருக்கவும், உடனே வந்து ஐயோ என்னுடைய ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்குது, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும், நான் போய் பேசிட்டு வரேன் அப்படிங்கும்போது இந்திராணி தடுக்கிறாங்க. ஆனாலும் அயலி வந்து ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கும், நான் இப்போ பேசிட்டு நான் உடனே வந்துடுதுன்னு சொல்லிட்டு அயலி வந்து பேசுறதுக்காக போகும்போது இப்போ விஜயகுமார் தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரிக்கு வர்மா வந்து பொருளை கைமாற்ற போகிறான், அது அநேகமாக கபிலன் வச்சு தான் செய்வான், எப்படியாவது இந்த தடவை அவங்க ரெண்டு பேரையும் நம்ம கையங்குளமாக பிடிக்கணும் அப்படிங்கவும், சரிதான் நான் உடனே வந்து களத்தில் இறங்கிறது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி நினைக்கிறாங்க, இப்போ உடனடியாக நம்ம இங்கேருந்து கிளம்பி போகணும், அதே மாதிரிக்கு இந்த தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனையும் நிறுத்தணும், இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உடனே நினைவுக்கு வரும்போது அவங்களுக்கு அவங்க பாட்டி பத்மா தான் ஞாபகத்துக்கு வராங்க. அப்போ அயலி வந்து பத்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே பாரு பாட்டி, நான் சொல்கிறத மட்டும் நீ வந்து காதில் வாங்கிக்க அப்படிங்கும்போது, என்னடி திடுதுப்புன்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உனக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நாடகத்தை போடுற, நீ போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுற, நாங்கள் வாரோம் அப்படிங்கும்போது, எதுக்காக இப்படிலாம் நான் பண்ணணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு அதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் சொல்கிற வேலையை மட்டும் நீ செய்ய அப்படிங்கவும், உடனே பாட்டியும் சரி நீ சொல்கிற மாதிரிக்கு நான் செய்கிற அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து அவங்க அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த இதில் வந்து உட்காருதாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஜமுனா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு பாட்டிக்கு நெஞ்சு வலியில துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க அயலியை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்கள அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே இந்திராணி வந்து ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அண்ணி, இந்த ஃபங்க்ஷனை கூட அப்புறம் வச்சுக்கலாம், எனக்கு உடனே எங்கள் பாட்டியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணி சரின்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க. அப்போ சிவா வந்து நினைக்கிறாங்க, ஓஹோ இதெல்லாம் அயலியோட திட்டமாக தான் இருக்கும்னு சொல்லி அவங்க நினைக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அங்கேருந்து சிவாவும் அயலி கிளம்புவோம். அப்போ வந்து சிவா வந்து அயலிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி என்னாச்சு பாட்டிக்கு அப்படிங்கும்போது இதெல்லாம் உன்னுடைய திட்டமானு சொல்லி கேட்கும்போது அது எப்படி சீனியர் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கவும், ஆமாம் கரெக்டாக நான் தாலி கட்டுற போகிற நேரத்தில் இந்த மாதிரிக்கு ஃபோன் வந்துச்சுன்னா அப்போ என்ன அர்த்தம், நீ தான் ஏதோ பண்ணியிருக்கிறன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாட்டா அயலி ஆமாம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகுமார் சார் தான் இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, வருமாவும் இந்த பொருளை வந்து கைமாற்ற போகிறாரு, கபிலனை வச்சு தான் அவன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லவும் அதனால தான் நம்ம உடனடியாக கிளம்பணும், இந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டுறதுக்காக தான் நான் வந்து என் பாட்டிகிட்ட இந்த மாதிரிக்கு நடிக்க சொன்னேன் அப்படிங்கவும் உடனடியாக வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அதே நேரத்தில் வர்மா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாரு நம்ம தொழில் ஏற்கனவே நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது, அதனால அந்த பொருளை இன்னைக்கு கைமாற்றணும், அதுவும் நீ தான் வரணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே கபிலன் சொல்கிறாங்க, என்னால் வர முடியாது, வீட்டில் இந்த மாதிரிக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க அப்படிங்கவும் இங்கே பாரு என்னை எதிர்த்தெல்லாம் நீ பேசக்கூடாது, ஒழுங்கு மரியாதை வந்துருன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடவும் கபிலனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா கபிலனும் வந்து அவங்க ஏதோ சொல்லி கிளம்புறாங்க. அப்போ வந்து ரித்திகாவும் இந்திராணியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படி வந்து ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கும்போது, இல்லை என் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்குது, நான் உடனே இடையே நான் போகணும், நான் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுது அப்படிங்கும்போது இந்திராணி வந்து நினைக்கிறாங்க, என்னது தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் ஒவ்வொரு தடுங்களாக வந்துட்டு இருக்குது, ஃபர்ஸ்ட் என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க, இப்போ என்னன்னா இவன் கிளம்புறான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து தடுக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து தாலி பிரித்து கொக்குற ஃபங்க்ஷனை வச்சதுக்கு அப்புறமா தானே எங்களுக்கு வைப்பீங்க, அதுக்குள்ளேயே நான் போயிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் அப்போ ரித்திகா வந்து நானும் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுது அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா செல்வநாயகி வந்து தடுக்கிறாங்க, அதுதான் அயலி போயிருக்கிறாளா, அதனால நீயும் கிளம்பி போயிட வேண்டாம், எல்லாரும் போயிட்டீங்கன்னா எப்படி ஆகும், அதனால நீயாவது இரு அப்படின்னு சொல்லவும் உடனே ரித்திகாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த பொருளை கைமாத்துறதுக்காக கபிலன் வந்து அங்கே போகவும் அப்போ இந்த விஷயத்துல எப்படியும் வந்து அந்த அயலி சிவாவும், அதாவது அவங்களுக்கு யாருன்னு தெரியாது, ஆனாலும் ரெண்டு பேரும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கபிலனும் வர்மாவும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா இங்கே சிவாவும் அயலியும் அதே மாதிரிக்கு அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. வரும்போது பார்த்தோம்னா அவங்க சாமி ஊர்வலம் வருது. உடனே வந்து அவங்க வர்மாவையும் கபிலனையும் வந்து எப்படியாவது இன்னைக்கு நம்ம அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வரும்போது கபிலனை பார்த்துருந்தாங்க. அங்கே கபிலன் போறான் பாருங்க அப்படின்னு அயலி வந்து சிவா கிட்ட சொல்லவும் அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது அங்கே சாமி ஊர்வலம் வருது. உடனே வந்து கபிலன் எங்கே போனானே தெரியாம அவங்க மிஸ் பண்ணியிருந்தாங்க. ஐயோ நம்ம வந்து கைக்கு கிடைச்சோம், நம்ம அவனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு நம்ம அவனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே அயலி வந்து யோசிச்சு பட்டுட்டு இருக்காங்க. அப்போ உடனே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க, இங்க பாருங்க சாமி ஊர்வலம்னு சொல்லி வந்ததே பொய்யாக்கும் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிற அயலி அப்படிங்கவோ, அது எல்லாமே வர்மாவும் கபிலனும் அனுப்பின ஆளுதான் அப்படிங்கும்போது, என்ன சொல்லிட்டு இருக்கிற, எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா அவங்க வந்தது வந்து பெருமாளோட அதாவது சிலையை எடுத்துட்டு வந்தாங்க, ஆனா எல்லாருமே பட்டை பூசியிருந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க எல்லாமே வந்து டிராமா போட்டிருக்கிறாங்க, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ இதை நான் கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படியாவது அவங்கள கையங்குளமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நம்ம வர்மாவை பிடிக்காட்டாலும் பரவாயில்ல, கபிலனை இந்த இட கையங்குளமா நம்ம பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும், அடுத்ததை பார்த்தோம்னா அயலி வந்து ஃபோன் பண்றாங்க. அங்க பாருங்க, இந்த செக் போஸ்ட்டை தாண்டி அந்த ஊர்வலம் போயிடக்கூடாது, அவங்க எல்லாமே வந்து போலியானவங்க அப்படின்னு சொல்லவும், அதனால அந்த ஊர்வலத்தை செக் போஸ்ட்லேயே நீங்கள் மடக்கிடுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கபிலன் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அப்போ ஊர்வலத்தை அவங்க வந்து மடக்கி பிடிக்கிறதுக்காக வரவும் ஊர்வலத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து கலைஞ்சு போயிருந்தாங்க. அயலியும் சிவாவும் நினச்ச மாதிரிக்கு எதுவுமே நடக்காமல் போகவும், ஐயோ இந்த தடவையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணி வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க அயலிக்கு. அயலி என்னாச்சுது, பாட்டி எப்படி இருக்காங்க அப்படிங்கவும், ஆ பாட்டி நல்லா இருக்கிறாங்க, இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஐயோ இந்த பிரச்சனையில் நான் பாட்டியை பார்க்கறதுக்கே மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லும் போது அடுத்து வந்து அயலியும் சிவாவும் நேராக பாட்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ பாட்டி வந்து அப்படின்னு சும்மா நடிச்சிட்டு இருக்கவும், பாட்டி அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் அயலி நீ எதுக்காக இந்த மாதிரி நடிக்க சொன்ன அப்படிங்கும்போது, எனக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதுக்காக தான் நடிக்க சொன்னேன். சரி நீ இப்போ வீட்டுக்கு கிளம்பி போயிரு, நானும் கிளம்பி போகிறேன் அப்படிங்கும்போது, இவ எதுக்கு சொல்கிறா எதுக்கு பண்ணுறான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு பத்மா பாட்டி சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அயலியும் சிவாவும் வீட்டுக்கு வராங்க. அதே நேரத்தில் கபிலனும் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து சிவாவும் அயலியும் வந்ததை பார்த்துட்டு அப்போ இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு பாட்டி இப்போ நல்லா இருக்காங்களா அப்படிங்கும்போது இப்போ பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபிலனும் வந்துடவும், அப்போ உடனே செல்வநாயகி வந்து அவங்க கவனிக்கிறாங்க. அம்மா அயலி உன் கையில இருந்து கெட்டினா அந்த கங்கண கயிறு எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம அந்த கூட்டத்துல போகும்போது எங்கேயோ கீழே விழுந்துருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் அயலி சிவாவும் எப்படிலாம் சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.